இந்த ரமதானுடைய மாதம் இது குரானுடைய மாதம் எத்தனை ஜுசு குரான் உதைக்கிறேன் இன்றை வரைக்கும் நான் எத்தனை ஜுசு குரான் உதைக்கிறேன் குறைஞ்சது ஒரு ஆறு ஜுசுவாலும் ஓதாம இந்த நாட்களை இருந்தா எவ்வளவு பெரிய நஷ்டம் இந்த மாதத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் பொழுதையே சொல்லுகிறான் ஷஹரோ ரமதான் அல்லதே ஓ சேல சேஹில் அல்லாஹ் இந்த மாதத்தை வர்ணிக்கிறான் இது குரானுடைய மாதம் இது குரானுடைய மாதம் அன்பானவர்களே ஹாலிதுபனு வளையது ருதை அல்லாஹுவன் சக்கராத்திலே வீற்றிருக்கிறார்கள் சக்கராத்திலே வீற்றிருக்கிறார்கள் ஹாலிதுபனு வளையது ருதையல்லாஹுவன் அந்த நேரத்தில் அவர்கள் குரானை பார்த்து கொண்டு அள்ளுகிறார்கள் குரானை பார்த்து கொண்டு அழுது அழுது சொல்கிறார்கள் கதிஷகலத்னா அன்கல் ஜிஹாத் அன்கல் ஜிஹாத் ஏ குரானே உன்னை ஓதுவதை விட்டும் எங்களுக்கு ஜிஹாத் தடையாக நாங்கள் ஜிஹாத்ல அதிகமான நேரங்கள் கழித்ததால இருந்ததே என்று அவர்கள் அழுகிறார்கள் அன்பானவர்களே நானும் நீங்களும் எதை தெரியுமா சொல்ல வேண்டும் என்ற போன்ல என்ற நேரம் கலியுது வாட்ஸ்அப்ல நேரம் கலியுது யூடியூப்ல நேரம் கழிது ஃபேஸ்புக்ல என்ற காலம் போகுது எனக்கு குரானு துறக்க நேரம் இல்லை குரான பார்க்க நேரம் இல்ல அன்பானவர்களே உலகத்தில் யாரெல்லாம் யாரெல்லாம் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தார்களோ அவர்கள் அடைந்ததெல்லாம் இந்த குரானின் மூலமாகத்தான் அன்பான சகோதரர்களே இமாம் முஸ்லிம் ரஹிம் அவர்களுடைய உஸ்தாத் அபூபக்கர் பின் ஐயாஷ் ரஹிம் அஹமுல்லா அவர்கள் மரணிக்க கூடிய கடைசி நேரம் சக்கராத்திலே வீற்றிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அவர்களுடைய மகள் அழுது கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் மகளை பார்த்து சொல்கிறார்கள் மகளே நீ எந்த ஒன்றுக்கும் அழ நீ அழாதே உனக்கு ஒரு வசிய செய்கிறேன் மகளே இந்த ரூம்ல இந்த அறையில நீ எந்த ஒரு பாவத்தையும் செஞ்சு விடாதே ஏன் தெரியுமா லகத கரத்து இந்த ரூம்ல நான் இருபத்தி நாலாயிரம் குரான்கள் ஓதி இருக்கிறேன் இருபத்தி நாலாயிரம் குரான்கள் ஓதி இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மறைக்க மரணிக்கிறார்கள் இமாம் நபவே ரஹி மஹமுல்லா இதை பதிவு செய்கிறார்கள் அன்பான சகோதரர்களே இப்படித்தான் நல்லூர்கள் வாழ்ந்தார்கள் அன்பானவர்களே குரான் அப்துல்லாவின் குரவை ரஹிம்லா சொல்கிறார்கள் யார் யார் குரானை பார்த்து அதிகமாக ஓதுவார்களோ குரானை பார்த்து யார் அதிகமாக ஓதுவார்களோ அவர்கள் இந்த பூமியில் இருநூறு வருடங்கள் வாழ்ந்தாலும் அவர்களுக்கு புத்தி பேதலிக்க கூடிய நோய் அவர்களுக்கு புத்தி யோசின குறைகிற நோய் வரவே மாட்டாதே அல்லாஹு அக்பர் இருநூறு வருடங்கள் உலகத்தில் வாழ்ந்தாலும் அவர்களுக்கு உடல் உறுப்புகள் செயலிழக்க கூடிய நோய் வரமாட்டாது அல்லாஹு அக்பர் அன்பான சகோதரர்களே நானும் நீங்களும் இந்த குரானுடைய தொடர்பை இறுக்கமாக பிடிக்க வேண்டும் ரமதானுடைய இந்த காலங்கள் அன்பானவர்களே குரான்ல கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபது ஆயிரம் எழுத்துக்கள் இருக்கிறது மூணு லட்சத்தி இருபதாயிரம் எழுத்துக்கள் அன்பான சகோதரர்களே ஒரு எழுத்துக்கு மேலான சல்லல்லாக அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை ரமதான்ல பன்மடங்கு அன்பானவர்கள் எவ்வளவு நன்மை ஒரு குரான் ஓதினா